வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு மற்றுமொரு மகிழ்ச்சி தகவல், நீடிக்கப்பட்ட ஓய்வூதிய காலம். அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. தமிழர் பகுதியில் பேருந்து தரிப்பிடத்திலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்பு. வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்த பச்சை மிளகாயின் விலை. டிட்வாவில் பாதிக்கப்பட்ட வீடுகள் நஷ்ட ஈடு தொடர்பில் வெளிவந்த மாற்றம். அடுத்து வரப்போகும் இருபத்தி நான்கு மணி நேரம் காலநிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. எண்பத்தி நான்கு சதவீதமானவர்களை சென்றடைந்த நிவாரண உதவித்தொகை. காதலனுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து ஆற்றில் குதித்த யுவதி, காதலன் கண்ணெதிரே அதிர்ச்சி செயல். தமிழகத்தின் அடுத்த கட்ட உதவி, இலங்கைக்கு விரையும் நிவாரண கொள்கலன். பாடசாலை மீண்டும் திறப்பது தொடர்பில் வெளியான அறிவிப்பு. டிட்வா சூறாவளி காரணமாக மீன்பிடி மற்றும் விவசாய சமூகத்திற்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஓய்வூதியம் வழங்குவதற்கான காலத்தை மேலும் நீடிக்க வேளாண் மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியம் முடிவு செய்துள்ளது. பேரிடர் காரணமாக தபால் நிலையங்களை அணுகுவதில் ஏற்பட்ட சிரமத்தை கருத்தில் கொண்டு இந்த மாதத்திற்கான விவசாய ஓய்வூதியம் பெறுவதற்கான காலத்தை ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை நீடிக்க வாரியம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி விவசாயிகள் மற்றும் மீனவர் ஓய்வூதியம் பெறுபவர்கள் ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை வேலை நாட்களில் தொடர்புடைய தபால் மற்றும் துணை தபால் நிலையங்களில் டிசம்பர் மாத ஓய்வூதியத்தை பெற வாய்ப்பு உள்ளது. அதன்படி விவசாய ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று என்றும் மீனவ ஓய்வூதியம் பெறுபவர்களின் எண்ணிக்கை ஆறாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு என்றும் கூறப்படுகின்றது. லங்க சதோச நிறுவனத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த பொருட்கள் குறைந்த விலையில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து லங்க சதோசா விற்பனை நிலையங்களில் கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் பாஸ்மதி அரிசியின் விலை அறுநூற்றி இருபத்தைந்து ஆகும். ஒரு கிலோ வெள்ளை நாட்டு அரிசியின் விலை இருநூற்றி பதினெட்டு ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு பச்சை அரிசியின் விலை இருநூற்றி ஆறு ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை பச்சை அரிசியின் விலை இருநூற்றி நான்கு ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு பருப்பின் விலை இருநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாவாகவும், நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் டின் மீன் விலை நானூற்று ஐம்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ காய்ந்த மிளகாயின் விலை எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ பச்சை பயிரின் விலை அறுநூற்றி நாற்பத்தைந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ உள்ளூர் முந்திரி பருப்பின் விலை ஆயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு கௌப்பியின் விலை தொள்ளாயிரத்து இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோ கோதுமை மாவின் விலை நூற்றி ஐம்பத்தி மூன்று ரூபாவாகவும், ஒரு கிலோ பூண்டின் விலை நானூற்று ஐம்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ கொண்டை கடலையின் விலை நானூற்றி பத்து ரூபாவாகவும், ஒரு கிலோ கொத்தமல்லியின் விலை முன்னூற்றி எழுபது ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பட்டிருப்பு மகா வித்தியாலயத்திற்கு முன்னால் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்தில் இருந்து ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் கடமையில் ஈடுபட்டிருந்த வேளை இவ்வாறு சடலம் ஒன்று கிடப்பதாக போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தேற்றாத்தீவு கிராமத்தைச் சேர்ந்த எழுபது வயதுடைய சுப்பிரமணியம் நேசத்துறை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவை பெற்று மேலதிக நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வரலாறு காணாத அளவுக்கு பச்சை மிளகாயின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் இரண்டாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. இதேவேளை ஒரு கிலோ கறிமிளகாய் ஆயிரத்து முன்னூறு ரூபாவிற்கு விற்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பெரும்பாலான காய்கறிகளின் விலை ஒரு கிலோ ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை, குறைந்த அறுவடை மற்றும் போக்குவரத்து செலவுகள் ஆகியவற்றின் விலை அதிகரிப்புக்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டிற்கும் மதிப்பீடு இல்லாமல் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். ஹொபேகன பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற பிரஜா சக்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மதிப்பீடு இல்லாமல் இந்த பணம் செலுத்தப்படும். முறையான மதிப்பீடு தேவையில்லாத குடும்பங்களுக்கு மிக விரைவில் இந்த பணம் விடுவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் பகுதியளவில் சேதமடைந்த ஒரு லட்சத்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு முறையான மதிப்பீடுகளை நடாத்த சுமார் ஒரு வருடம் ஆகலாம் என்பதால் நிவாரணம் வழங்குவதில் தாமதத்தை தடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் ஐந்து லட்சம் இழப்பீட்டை யாராவது பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்றால் அவர்கள் முறையான மதிப்பீட்டை கோரலாம். அவர்கள் மதிப்பிடும் சேதத்தின் அளவை பொறுத்து இழப்பீட்டுத் தொகை பல மில்லியன் ரூபாவாக அதிகரிக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் நாளை அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுகம் மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் சில இடங்கள் மூடுபனியில் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. சமீபத்தில் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களில் எண்பத்தி நான்கு சதவீதமானவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைத்துள்ளதாக தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இதுவரை உதவித்தொகை கிடைக்காத நபர்களுக்குரிய பிரதேச செயலகங்களை தொடர்பு கொள்ள முடியும் என தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் மையத்தின் உதவிச் செயலாளர் ஏ டி சி முனசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு பேரிடரால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவது தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் வெண்புவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நைனாமடை பாலத்திலிருந்து யுவதியொருவர் கிங் ஓயாவுக்குள் குதித்து நீரில் மூழ்கி மாயமாகியுள்ளார். சம்பவம் குறித்து வெண்புவ போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. காணாமல் போன யுவதி போர் தோட்டத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த யுவதி தான் காதலித்த இளைஞனை தொலைபேசியூடாக அந்த இடத்திற்கு வருமாறு அழைத்துள்ளார். அந்த இளைஞன் தனது நண்பர் ஒருவருடன் பாலத்திற்கு அருகில் வந்தபோது யுவதி ஆற்றில் குதித்துள்ளார் என போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. யுவதியை காப்பாற்றுவதற்காக அந்த இளைஞனும் ஆற்றில் குதித்துள்ளார். எனினும் அங்கிருந்தவர்கள் இளைஞனை பத்திரமாக மீட்ட போதிலும் யுவதி நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளார். இது தொடர்பில் வெண்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் அண்மையில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தமிழகத்திலிருந்து அடுத்த வாரத்தில் மற்றொரு நிவாரணக் கொள்கலன் அனுப்பி வைக்கப்படவுள்ளது. சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகம் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
அதிதீவிர வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தமிழகத்திலிருந்து இதுவரை நான்கு கொள்கலன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஆடைகள், உலருணவுப் பொருட்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், மருந்துகள் மற்றும் சுகாதார மருத்துவ துவாய்கள் உள்ளிட்டவை இந்த நிவாரண கொள்கலன்களில் அடங்கும். இந்நிலையில் மக்களின் தேவை கருதி அடுத்த வாரத்தில் மேலும் ஒரு நிவாரண கொள்கலன் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தில் டிட்வா சூறாவளியால் மூடப்பட்ட எண்ணூற்று எண்பத்தெட்டு பாடசாலைகள் ஏனைய அரச பாடசாலைகளைப் போலவே ஜனவரி ஐந்தாம் திகதி மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் மனோகரி பொன்சேகா நேற்று இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊவா மாகாணத்தில் அனைத்து பாடசாலைகளையும் ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதி திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பசறை கல்வி வலயத்தில் உள்ள மடுல்சிம தமிழ் பாடசாலை, பண்டாரவளை கல்வி வலயத்தில் உள்ள தொட்டக்கல்ல தமிழ் பாடசாலை, ஹலஹல தமிழ் பாடசாலை மற்றும் ஹவரகல தமிழ் பாடசாலை ஆகிய நான்கு பாடசாலைகளும் குறித்த தினத்தில் மீண்டும் திறக்கப்படாது. மேலும் அந்த பாடசாலைகளை விரைவில் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஊவா மாகாணத்தில் நூற்றி எண்பத்தொரு பாடசாலைகள் சூறாவளியால் சேதமடைந்துள்ளதாகவும் இராணுவத்தினர், போலீஸ், சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள், வெளி மாகாணங்களைச் சேர்ந்த பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாகாணத்தில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து ஒரு வாரத்துக்குள் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை மீட்டெடுக்க இணைந்து பணியாற்றியதாகவும் அவர் கூறியுள்ளார். ஊவா மாகாணத்தில் ஐம்பது பாடசாலைகளில் பாதுகாப்பு மையங்கள் பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் நேற்றைய நிலவரத்தின்படி நாற்பத்தாறு பாடசாலைகளில் இருந்து பாதுகாப்பு மையங்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து ஊவா மாகாணத்தின் பிரதேச செயலாளர் அனுஷா கோகுல மற்றும் ஊவா மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் நிகால் குணரத்ன ஆகியோர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கம் சரியா தவறா என விமர்சிக்க சுமார் மூன்று ஆண்டுகள் எடுக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார் என்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அரசாங்கம் சரியான பாதையில் செல்கிறோமோ இல்லையா என்பதை இப்போது சொல்ல முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஒரு கணக்காய்வாளர் நாயகத்தை நியமித்ததாகவும் அதற்கு அதிகபட்சம் ஒரு மணி நேரம் மட்டுமே எடுத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பல மாதங்களாக கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்க தவறியமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக ரீதியாக எவரும் தங்கள் வாக்குகளை பயன்படுத்தலாம். வழக்கமாக புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கம் சரியா தவறா என விமர்சிக்க சுமார் மூன்று ஆண்டுகள் எடுக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் குறைந்த மட்டத்தை எட்டியுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காற்றின் தரம் சுட்டன் மிதமான அளவில் இருந்தது. இதேவேளை யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் இருந்தது. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காற்றின் தர சுட்டன் ஐம்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி நான்கில் இடையில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம், வவுனியா, புத்தளம், பொலனறுவை மற்றும் அனுராதபுரத்தில் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கும். இயலுமானவரை முகக்கவசங்களை அணியவும். உணர்திறன் மிக்கவர்கள் சுவாசிப்பதில் சிரமங்களை சந்தித்தால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெறவும். அதிக காற்று தர சுட்டன் காலை எட்டு மணி தொடக்கம் ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி தொடக்கம் ஐந்து மணி வரையும் இருக்கும். ஒப்பீட்டளவு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நாட்டில் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தர சுட்டன் மிதமான அளவில் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீட்டெடுப்பதற்கு இன்னும் போதுமான சர்வதேச உதவிகள் கிடைக்கப்பெறவில்லை. எனவே சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை விரைவில் நடத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ள நிவாரணங்கள் விரைவில் வழங்கப்பட வேண்டும். முகாம்களில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களில் மீள குடியமர்த்துவதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற வேண்டும். பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு போதுமான உதவிகள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இனியும் காலம் தாழ்த்தாது சர்வதேச கொடையாளர்கள் மாநாட்டை நடாத்த வேண்டும். சர்வதேச சமூகத்தின் கவனம் எமது நாடு பக்கம் திரும்பியுள்ள நிலையில் கூடிய விரைவில் இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எனினும் இது தொடர்பில் அரசு அக்கறை செலுத்துவதாக தெரியவில்லை. இதேவேளை சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் வழங்குநர்களுடன் பேச்சு நடத்தி கடும் நிபந்தனைகளை தளர்த்திக் கொண்டு புதிய ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசநாயக்கவினால் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகள், எரிபொருள், பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள், எரிவாயு விநியோகம் அல்லது பகிர்ந்தளிப்பு உள்ளிட்ட பல சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி குறித்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அறுபத்தி ஓராம் இலக்க அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தின் விதிகளுக்கு அமைய ஜனாதிபதி அனில்குமார் திசநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதியிடப்பட்டு இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டின் நாற்பத்தி ஆறாம் இலக்க அதிவிசேட வர்த்தமானி பத்திரிகையூடாக வெளியிடப்பட்டுள்ளது.
வர்த்தமானி அறிவித்தலின்படி வைத்தியசாலைகள், பராமரிப்பு நிலையங்கள், மருந்தகங்கள் மற்றும் அதுபோன்ற நிறுவனங்களில் நோயாளர்களை பராமரித்தல், அனுமதித்தல், பாதுகாத்தல், உணவளித்தல் மற்றும் சிகிச்சை அளித்தல் தொடர்பான அனைத்து சேவை, நோயாளர் காவு வண்டி சேவைகள், பயணிகள் அல்லது பொருட்கள் போக்குவரத்துக்கான பொதுச் சேவை, போக்குவரத்து சேவை, நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்புடன் தொடர்புடைய அனைத்து சேவைகள், உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்குதல், பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சேவைகள் அனைத்து மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் களமட்ட அதிகாரிகளினால் ஆற்றப்பட வேண்டிய அனைத்து சேவைகள், இலங்கை மத்திய வங்கி உட்பட அனைத்து அரசு வங்கிகள் மற்றும் காப்புறுதி சேவைகள், உள்ளூராட்சி நிறுவனங்களினால் முன்னெடுக்கப்படும் நீர்வளங்கள், மின்சாரம், கழிவுநீர் அகற்றும் முறைமை, தீயணைப்பு, கழிவு சுத்திகரிப்பு மற்றும் குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட அனைத்து சேவைகள் அதில் உள்ளடங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள மேலும் பத்தொன்பது துப்பாக்கிகள் குறித்து அந்த திணைக்களம் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மகந்துரே மதுஷிடம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக கைது செய்யப்பட்டார். மதுஷிடம் இருந்த துப்பாக்கியின் இலக்கங்களை சோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது துப்பாக்கி எவ்வாறு தொலைந்து போனது என்பதை தெளிவுபடுத்த தவறியது காரணத்தினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்கவும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. விவசாயிகளுக்கு மற்றுமொரு மகிழ்ச்சி தகவல், நீடிக்கப்பட்ட ஓய்வூதிய காலம். அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. தமிழர் பகுதியில் பேருந்து தரிப்பிடத்திலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்பு. வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்த பச்சை மிளகாயின் விலை. டிட்வாவில் பாதிக்கப்பட்ட வீடுகள் நஷ்டஈடு தொடர்பில் வெளிவந்த மாற்றம். அடுத்து வரப்போகும் இருபத்தி நான்கு மணி நேரம் காலநிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. எண்பத்தி நான்கு சதவீதமானவர்களை சென்றடைந்த நிவாரண உதவித்தொகை. காதலனுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து ஆற்றில் குதித்த யுவதி, காதலன் கண்ணெதிரே அதிர்ச்சி செயல். தமிழகத்தின் அடுத்த கட்ட உதவி, இலங்கைக்கு விரையும் நிவாரண கொள்கலன். பாடசாலை மீண்டும் திறப்பது தொடர்பில் வெளியான அறிவிப்பு.